கோவலன், மாதவி, கண்ணகி, கவுந்தி என்று இந்த பாத்திரங்களை எல்லாம் படைத்து மோதவிட்ட முனைவர் யாரோ அவரையே நாம் அழைத்து வருகிறோம். இளங்கோவடிகள் இங்கே வருகிறார். இளங்கோவடிகளின் வடிவிலே பூவை சாரதி பூவை தருகிறார்.
செந்தமிழ் போற்றுதும் என் சிந்தை அணுவை சீருடன் இயக்கும் செந்தமிழ் போற்றுதும் பேரவை போற்றுதும் வான்புகழ் கொண்ட வள்ளுவன் பெயரால் தீந்தமிழ் வளர்க்கும் பேரவை போற்றுதும் தலைவரை போற்றுதும் நீலகண்டனார் நினைவை போற்றும் செந்தமிழ் அறிஞர் சிவசங்கரனார் தலைமையை போற்றுதும் செயலரை போற்றுதும் நற்றமிழ் உயர நாடும் உழைக்கும் திருக்குறள் திலகம் நாக்கா என்னும் செயலரை போற்றுதும் மாயூரம் போற்றுதும் ஆயிரம் ஆனாலும் மாயூரம் ஆகாதென மக்கள் போற்றும் மாயூரம் போற்றுதும் அடிகள் வடிவில் அடியேனை காணும் உங்கள் திருவடிகளுக்கு என் செந்தமிழ் வணக்கம். என்ன சொன்னாய் கோவலா? கதாநாயகன் நீயா? காதல் காட்சிகளில் கைதட்டல் வாங்கி சென்றாய் நீ. நீ ஒரு முகன் அல்ல, இருமுகன். காதல் காட்சிகளில் கைத்தட்டல் வாங்கி சென்றாய் நீ. கதை, திரைக்கதை, எழுத்து, இயக்கம் நான். என் இனிய கவிதை இதோ தொடக்கம். அதிகாலை விடியலென தமிழன் அறிவு விடிவதற்கு, புதிதான சிந்தனைகள் தமிழில் பூத்து குலுங்குவதற்கு வந்தார். வங்க கடல் அலைகள் தாலாட்டும் பூம்புகாரில் திங்கள் முகத்தழகி தீதில்லா குணத்தழகி கற்பு நெறிபிறழா கண்ணகியால் வாழ்ந்த கதை கணக்காக சொல்லி வைத்தார். என்னை கவிதையிலே பாட வைத்தார். கற்பரசி கதை எழுத கவியரசி கரம் பற்றி நடந்த கதை எழுத நான் எழுத கதை எழுத துறவு மனம் கூட துன்பத்தில் விழுந்ததென்ன, இரவு பகலாக எழுத்தாக்கி தந்ததென்ன. ஆண்டுகள் பல கடந்தும் அறிவியல் வளர்ந்த பின்னும் சேதாரம் இல்லாத சிலம்பு கதை கேட்பதற்கு, காதோறும் தேன் சிந்தும் கவிதை வரி சுவைப்பதற்கு, பா திறத்தால் சிலம்பு பாத்திரத்தை அறிவதற்கு தீ தாவும் வரி எழுதும் கவியரசர் மேத்தாவின் தலைமை வாழ்க.
மூவேந்தர் புகழ்பாடி, முத்தமிழில் கவிபாடி, கன்னி தமிழ் மொழியில் கண்ணகியின் தரம்பாடி, சிலம்பென்று பெயர் சூடி நான் படைத்த பாத்திரங்கள் நடமாடும் பேரழகை வானிருந்து தான் பார்த்தேன். இன்று நேரில் காணுகின்ற பெரும்பேறு பெற்றேன். நடந்த கதை ஒன்றை நற்றமிழில் பாடி வைத்தேன். கண்ணீரில் கிடந்த விதை ஒன்றை பனை ஓலையிலே பயிரிட்டேன். அப்பாவி பாண்டியன், அப்பாவி பாண்டியன் ஆணை இடுகின்றார். அப்பாவி கோவலன் கொலைப்படுகின்றார். அப்பாவி கண்ணகி கண்ணீர் விடுகின்றாள். அப்பாவி மாதவி நம் நெஞ்சை தொடுகின்றார். இதற்கெல்லாம் காரணமாய் அப்பாவி பொற்கொல்லன் அல்லவா இருக்கின்றார். கோவேந்தன் பாண்டியனோ தவறாக ஆணையிட்டார். குற்றம் அறியாத கோவலனோ வெட்டப்பட்டார். கற்பரசி கண்ணகியோ துயர்பட்டால். பொற்கொல்லன் பொய்க்கொல்லன் ஆனதனால், பொற்கொல்லன் பொய்க்கொல்லன் ஆனதனால் வளைந்திருக்கும் சிலம்பைத்தான் திருடிவிட்டான். அவன் வளையாத செங்கோலை ஒடித்து விட்டான். இன்பத்தின் பகுதியாய் துன்பத்தின் தொகுதியாய் கண்ணீரில் தூரிகையை தோய்த்தெடுத்தேன். அதில் கற்பரசி வரலாற்றை வார்த்தெடுத்தேன். அரசியல் அருமை சொன்னேன், பெண்மையின் பெருமை சொன்னேன், ஊழ் வலி உண்மை சொன்னேன். அரியாசனம் என்னை அழைத்த போதும், அரியாசனம் என்னை அழைத்த போதும் அரியா சனம் வாழ எண்ணம் கொண்டேன். சிம்மாசனம் என்னை அழைத்த போதும் செம்மொழியின் சுவை ஒன்றே வேண்டும் என்றேன். செங்கோல் என்னை தேடி வந்த போதும் எழுதுகோள் போதுமென இருந்து விட்டேன். அண்ணா இருக்கையிலே எனக்கு எதற்கு நாற்காலி, அண்ணா இருக்கையிலே எனக்கு எதற்கு நாற்காலி, அன்னை தமிழ் வாழ்வதற்கே போட்டு வைத்தேன் பொன் வேலி. அரசை துறந்தாலும் அரசியலை துறக்கவில்லை. பட்டத்து அரசியை விட்டுவிட்டேன், பாட்டரசியின் கரம் பற்றிவிட்டேன். ராணியை மறந்தேன், எழுத்து ஆணியில் மகிழ்ந்தேன். நாற்காலியில் இருப்பவரை விட அதை துறப்பவருக்கே நிம்மதி அதிகம். அதைத்தான் சொல்கிறது என் பதிகம். கவுந்தி அடிகளே, நாட்டிற்கு பெருமை காந்தி அடிகளால், என் பாட்டிற்கு பெருமை கவுந்தி அடிகளால். ஏன் வருந்தினீர்கள்? அரசியல் பிழைத்தோர்க்கு அறம் கூற்றாகும். இது பாண்டியனுக்கு மட்டுமா? உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், இது கண்ணகிக்கு மட்டுமா? ஊழ்வினை உருத்து வந்து ஊட்டும், இது கோவலனுக்கு மட்டுமா? அரசை துறந்தேன், அரசியலை துறக்கவில்லை. சிலம்பு கண்ணகியின் கதையைத்தான் சொல்கிறது, அது காவிரியின் கரை வழியே செல்கிறது. பூவார் வண்டுகள் இசைபாட புரிந்தே மயில்கள் நடமாட நடந்தாய் வாழி காவேரி, இன்று கால் ஒடிந்தாய் ஏனோ காவேரி. சோழ நாடு சோறுடைத்தது, சோழ நாடு சோறுடைத்தது, அதை பாலைவனமாக்குதல் பாவம் அல்லவா? இமயத்தில் கொடி பொறித்த தமிழன் தேர்தல் சமயத்தில் தடுமாறலாமா? இமயத்தில் கொடி பிடித்த தமிழன் தேர்தல் சமயத்தில் தடுமாறலாமா? படையெடுப்பு செய்த நாடு இன்று கடையடைப்பு செய்கின்ற நிலையா? ஈத்தேன் எடுத்தால் நல்லது, மீத்தேன் எடுத்தல் முறையா? ஈத்தேன் எடுத்தல் சரிதான், மீத்தேன் எடுத்தல் முறையா? கடாரத்தை வென்றெடுத்த தமிழன் காவிரி நீருக்கு கையேந்தலாமா? கண்டம் விட்டு கண்டம் தாண்டும் அறிவியல் இங்கே வளர்கிறது. கடைமடை தாண்டி காவிரி வரவே சுயநலம்தானே மறுக்கிறது. அண்டம் யாவும் ஒன்றாய் சேரும் இணையம் இங்கே வளர்கிறது. அன்பு கொண்ட வாழ்வில்தானே ஆனந்தப்பூ மலர்கிறது. அன்று தண்ணீர் பூக்களை சுமந்து வந்த காவிரி தாய் இன்று கண்ணீர் பூக்களை சிந்துகிறாள். அந்தோ என் கன்னடத்து சகோதரர்கள் தமிழ்நாட்டு பேருந்துகளை எரித்தார்களே, அதிலே இந்திய தேசியம் அல்லவா கருகியது. ஆனாலும் தமிழ்நாட்டு சகோதரர்கள் கர்நாடக பேருந்துகளுக்கு பாதுகாப்பு கொடுத்தார்களே, இங்கேதான் மனிதநேயம் மலர்கிறது. தமிழ்நாடு பகையை கண்டு அஞ்சாது, ஆனால் பகையை ஒருபோதும் விரும்பாது. தமிழன் பகையை கண்டு அஞ்ச மாட்டான், ஆனால் ஒருபொழுதும் பகையை விரும்ப மாட்டான். தேசிய கொடி இருக்கிறது, தேசிய மொழி வேண்டும். தேசிய பறவை இருக்கிறது, தேசிய உறவு வேண்டும். தேசிய நதி இருக்கிறது, தேசிய நிதி இருக்கிறது, தேசிய நதி வேண்டும். சிலம்பு கண்ணகியின் கதையைத்தான் சொல்கிறது, அது காவிரியின் கரை வழியே செல்கிறது. ஆயிரத்தி எண்ணூறு ஆண்டுகள் கடந்தும் என் காப்பியம் படிக்கப்படுகிறது, நடிக்கப்படுகிறது, கடைபிடிக்கப்படுகிறதா? குடிமக்கள் காப்பியம் என்றீர்களே, குடிமக்கள் இதை அறிவார்களா? தொடர் நிலை செய்யுள் என்றீர்கள், தொலைக்காட்சி தொடரில் இது வருமா? வந்தாலும் வெற்றி பெறுமா? தொலைக்காட்சி தொடரில் இது வருமா? வந்தாலும் வெற்றி பெறுமா? கண்ணகி என்று பெயர் வைத்தால் ஓடுமா? குலதெய்வம் தெய்வ மகள் இவற்றோடு போட்டி போடுமா? கபாலியை போல் வசூல் அள்ளி தருமா? கபாலியை போல் வசூல் அள்ளி தருமா?
தலைவர் அவர்களே அறிமுக உரையில் என்னை மறந்தார். உவேசா இல்லை என்றால் என்னை இழந்திருப்பீர்கள், ம.பொ.சி இல்லை என்றால் என்னை மறந்திருப்பீர்கள். கவிஞர்களை கொண்டாட வேண்டும் தேசம், அப்பொழுதுதான் நாளைய வரலாறு நம்மை பற்றி பேசும். பெரிய குளம் பெற்றெடுத்த பெரும்புலவர், பெரிய குளம் பெற்றெடுத்த பெரும்புலவர், பெருமை தரும் மகுட நிலா சூடியவர். கால் நகைதான் போனதனால் கண்ணகிக்கு கழுத்து நகை போனதுதான் சிலம்பு என்று கச்சிதமாய் கவிதையிலே பாடியவர். வள்ளுவரும் கம்பருடன் நானும் இல்லை, அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த நம்ம வீட்டு பிள்ளை, அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த நம்ம வீட்டு பிள்ளை. இவர் உருவத்தில் பாரதிதார், தலையில் இல்லை முண்டாசு, கவிதை வரிகள் ஒவ்வொன்றும் பட்டாசு. போடவில்லை இவர் பாரதி போல் கோட்டு, ஆனாலும் தமிழ் பறைக்கு இவர் என்றும் அதில் வேட்டு. இவரது சோழ நிலாவில் மூவேந்தர்களின் முகம் பார்க்கலாம், அதில் தமிழர்களின் அகம் பார்க்கலாம். கண்ணகியால் கவனிக்கப்பட்டவன் நான், கண்ணீர் பூக்களால் கவனிக்கப்பட்டவர் இவர். தமிழ் கவிதைக்கு உடை மாற்றியவர்களுக்கு மத்தியில் உறுப்பையே மாற்றியவர், அதை உணர்வோடு போற்றியவர். இன்று வள்ளுவரும் கம்பருடன் நானும் இல்லை, அந்த வெற்றிடத்தை நிரப்ப வந்த கவிதை முல்லை. வானுலகில் இவர் கவிதை வாசித்தேன், அப்பொழுதே மனதிற்குள் நேசித்தேன், அதனால் இங்கு வந்ததனால் வாழ்த்துப்பா வாசித்தேன். தமிழ்நாட்டின் செல்வமாக இருக்கிறது என் சிலம்பு, அது கிழக்கு வானில் உதிக்கும் ஒளி பிழம்பு. தமிழர்களின் செல்வமாக இருக்கிறது என் சிலம்பு, அது பண்பாட்டு மனம் கவழும் அந்திமுல்லை அரும்பு. செங்கோல் என்னை தேடி வந்தபொழுதும் எழுதுகோல் போதுமென இருந்து இருந்து விட்டேன். அதனால் தான் தமிழர்களின் இதயங்களை இன்று ஆளுகின்றேன். காவிய செல்வி கண்ணகிக்கு இமயத்திலே கல்லெடுத்து கங்கையிலே நீராட்டி கற்கோயில் கட்டி வைத்தார் என் அண்ணா. நானோ அந்த பொன்மகளின் புகழ் பரப்ப தமிழன் ஒன்றுபட சொற்கோயில் கட்டி வைத்தேன். ஒற்றுமை காப்பியும் உயிர் பெற வேண்டும், நதிகளை ஒன்றாய் இணைத்திட வேண்டும், நாட்டின் வளத்தை பெருக்கிட வேண்டும். இதை கொண்டாடும் பேரவையே வாழ்க, தமிழ் பண்பாடும் பேரவையே வாழ்க. நன்றி, வணக்கம்.
அருமையாக கவிதை படித்தார். பூ வை சாரதி என்றே காரணம், கவுந்தியடிகளையே படைத்த இளங்கோவடிகளை இவர் பாடுவதால் பூ வை என்றே தீ வைத்தார். பூவை என்றேன் நான், இவர் தீ வைத்தார். தீயவை யாவைக்கும் தீ வைத்தார்.
தீவை தீயவை யாவைக்கும் தீ வைத்தார். ராமனோ ஒரு தீ வைத்தான் தீ வைத்தான். ராமனோ ஒரு தீ வைத்தான் தீ வைத்தான். இவர் தீயவை யாவைக்கும் தீ வைத்தார். அன்பர் இவர் பாட்டு அத்தனையும் கேட்டு இன்பத்தால் உருகியது எலும்புகளின் மூட்டு. அன்பர் இவர் பாட்டு அத்தனையும் கேட்டு இன்பத்தால் உருகியது எலும்புகளின் மூட்டு.